ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இப்போ ஒரு முக்கியமான வீடியோ நிறைய விஷயம் சொல்றேன் இங்கே ஒரு கிணறு கிணறுக்கு பாருங்க கிணறு தெரியுதுங்களா அதுமே தண்ணி சூப்பராக இருக்குங்க அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூலிகை செடி கேட்டுருவாங்க இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதுலேருந்து தான் தான் வந்து வந்து அது இது பார்த்தீங்கன்னா ஆன்ஸு அப்புறம் சிகரெட்டு எல்லாமே தயாரிக்கிறாங்க ஆனால் இதனால அந்த சிகரெட்டு ஆணிச்சனாலதான் புற்றுநோய் வருது ஆனால் அந்த புற்றுநோய்க்கே இதுதான் வந்து மருந்துங்கிறாங்க ஆமா அப்படிங்களா ஆமா காய வச்சு இதனால தான் வந்து புற்றுநோயே உருவாகுது ஆனால் தான் மருந்தும் கண்டுபிடிக்கிறாங்க பாத்துக்கங்க அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல குணம் கெட்ட குணம் இருக்கிறங்கிற மாதிரி எல்லாமே இருக்குதுங்க சுத்தி பார்த்தீங்கன்னா புயலக்காடு தான் அங்கே வருங்க நெல் அங்கே வருங்க புயலக்காடுதான் ஃபுல்லாக நம்ம காரை அங்கே நிற்குது இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டி முனிப்பு கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஒண்டி முனிப்பு கோயிலுக்கு போய் இந்த மாதம் போகவே இல்லையா சரி கட்ட முப்பத்தொன்னாம் தேதி போயிடலாம் அப்படின்ட்டு பெண் தேங்காய் எவ்வளோ சும் கும்பிட்டு வரோம் வர வழியில் பார்த்தோம் சரி சரியா இந்த கிணத்தையும் பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க அழகா இருக்கு வரம்ப குதிக்கலாங்க நல்லா தள்ளி தெளிவா இருக்குது அவர் வந்து பாத்தீங்கன்னா பொயிலக்காடு படிக்கட்டு எல்லாமே இருக்குதுங்க சூப்பரா இருக்கு பாருங்களா இல்ல இல்லட்டா இருக்குது படிக்கட்டல இருக்குதுமா சும்மா தானா சும்மா தானா வேற ஒண்ணும் இல்ல சும்மா சும்மா கிடக்குது அப்படியா சரி சரி சும்மா வீடியோ எடுத்துங்க சும்மா ஒரு ஞாபகத்து மாதிரி ஒண்ணு நீச்சல் தெரியு ஆனா வேண்டாம் இந்த கோயிலுக்குமா நாங்க ஆல்ரெடி குளிச்சிட்டோம் சும்மா அப்படியே வீடியோ எடுக்கறவள என்னடா வோ என்னடா சும்மா வீடியோ எடுத்துறா வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்கே வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்க YouTube ல வரணும் பாத்தீங்களா இங்க பாருங்க ஃபுல்லா பாயில் கார்டா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கராக்கு எல்லாம் பூரா புயலதான் புடிச்சிக்கிறாங்க இதுதான் புற்றுநோயும் வருது இதுலதான் மருந்தும் தயாரிக்கிறாங்க பாக்குறது பரவாயில்ல இந்த அம்மா வருங்க நீச்சல் பெருஞ்சு குலிங்குன்னு சொல்றாங்களா அதுக்கு ஒரு மனசு வேணும்ல இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்கணும் இல்லைம்மா இல்லைம்மா சும்மா சும்மா இல்லம்மா வீடியோ எடுக்கற அவ்வளவுதான் இந்த படி சரி சரி நிறுத்திடலா அஹ் ஓ வாக்கிறோம் நிறுத்தறேங்கிறீங்களா

நல்ல உள்ளங்கள் பாத்தீங்களா நம்ம எங்க வந்துருக்கா ஒண்டி மணிப்பன் கோயிலுக்கு வந்துருக்கோம் நிறைய வந்து மனசுல வேண்டி போறவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறணும் காட்டி அல்லாஸ் வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க வேறு சாமி பாருங்க முனியம்பன் கோவில் சாமி நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பாருங்க இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை நான் பாருங்க பின்னாடி எல்லாம் பாருங்க பேக்ரவுண்ட்லாம் அது தெரியுதுங்களா அவர் வந்து தேங்காய் உடைக்கிறார் அப்படின்னாரு போய் பார்க்கலாங்க பாருங்க

தான் உடைக்கிறாரு அப்புறம் Por...

அது ஓடிருங்க அது பிடிக்க முடியாது எத்த சோடுக்கு அங்க வர சிக்காதுங்க அது இருக்கு பாருங்க அது ஒரு இந்த அளவுக்கு இருக்க மாட்டேங்குது கைக்கு அளவுக்கு சூப்பரா இருக்கு வருங்க நல்லா தெளிவா இருக்கு கோயிலுக்கு போயிட்டு